Hi guys, welcome to our channel Dev with Mom. எங்கள் சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ எங்களோட வீடியோஸ்லாம் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிஸ்டர் வந்துட்டு ரொம்ப நாளுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் தேவ்குட்டியை வெளியே கூட்டிகிட்டு போகும்போது என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, நீங்கள் அதை வந்து எப்படி நீங்கள் சால்வ் பண்ணீங்க, எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி நானும் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வெளியே போகாம தான் இருந்தேன். எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். வெளியே போகாமல் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போக ஆரம்பித்தோம். நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து தேவ்குட்டியை எங்கள் அத்தை வந்து பார்த்துக்கிடுவாங்க. அப்படியே வெளியே போகணுன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் மட்டும் போவோம், தேவை விட்டுட்டு போவோம். அப்படி இல்லாட்டி நான் போக மாட்டேன், ஹஸ்பண்ட் மட்டும் போவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து தான் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கூட்டிகிட்டு போகலாம், ஒரு சும்மா உள்ளே வச்சிட்டு இருக்க முடியாது, எவ்வளோ நாளைக்கு நம்ம உள்ளே வச்சிட்டு இருக்க முடியும், இது வந்து ஒரு பெரிய இந்த உலகத்துல வந்து அப்படிலாம் வச்சிட்டு இருக்க முடியாது, கண்டிப்பா நம்ம வெளியே போய் காட்டணும், வெளியே கூட்டிட்டு போகணும், அவங்களுக்கு உலகம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் லேட்டாக தானே நடந்தான்னு சொன்னேன். ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து வெளிலலாம் கூட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ஒரே ஒரு இன்சிடென்ட் வந்து ரொம்ப ஞாபகம் இருக்கு. இது எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. அது வந்து இயல்பு தான், ஹியூமன்ஸ் இயல்பாக அவங்க வந்து பேசுகிற விஷயம்தான். ஸோ அது வந்து நம்ம தப்பாக நினைக்க முடியாது. என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு கரெக்டாக ஒரு 4 வயசு இருக்கும் அவருக்கு, வந்து குழந்தையா தான் இருக்கிறாரு. அப்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம், ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், அதாவது க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸோட ஃபங்க்ஷன், கண்டிப்பாக நம்ம போய் தான் ஆகணும். ஸோ அதனால் நான் வந்து தேவக்குட்டியை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்போ வந்து ட்ரெயினில் தான் போகணும். வேறு ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறதுக்கும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படி எப்படியோ நாங்கள் மேனேஜ் பண்ணி தொட்டிலாம் கட்டி அப்படி இப்படி தொட்டிலையும் படுக்க மாட்டான், கையிலே வச்சுருக்கணும். அது தோள் மேலே போட்டால் பிடிக்காது, நம்ம இப்படியே கையில் ஏந்திக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஏந்திட்டே எப்படியோ நாங்கள் போயிட்டோம். அங்கே போயிட்டு வந்து அந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. அவனோட நிலமை நிறைய பேருக்கு தெரியுது. அவங்க வந்து பெருசாக வந்து கேட்குறதில்ல. பட் கொஞ்சம் வயசானவங்க ஒரு 50க்கு அப்புறம் உள்ளவங்க வந்து கேட்குறாங்க, என்ன குழந்தை இது, மனநிலை சரியில்லையா, மூளை வளர்ச்சி இல்லையா, ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சா இல்லையா? அது வந்து கரெக்டு தான், அவங்க கேட்கறது தப்பு சொல்லலை. பட் அவங்க கேட்குற டோன் வந்து ரொம்ப வந்து மனசை அஃபெக்ட் பண்ணிருச்சு. ஒரு சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருந்துச்சு. அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே கேட்டாங்க, என்ன குழந்தை இப்படி இருக்கு, நீ சரியா இது பண்ணலையா, அது பண்ணலையா, ஸ்கேன்லாம் பார்க்கலையா, இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா, அப்படி இப்படின்ட்டு என்னமோ அது ஓவரா பேசுறாங்க. ஸோ ஓகே, அந்த டைம்ல வந்து அதை ஃபேஸ் பண்றதுக்கு ரொம்ப வந்து மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அப்போ நானும் வயசு கம்மி இல்லை, எனக்கு அந்த பக்குவம் இல்லை, அதை ஃபேஸ் பண்றதுக்கான தைரியம், கட்ஸு, அந்த மைண்ட் செட்டு எனக்கு அப்போ இல்லை. பட் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அதெல்லாம் வந்து மைண்ட்ல நினைக்கவே நினைக்காதீங்க. யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நீங்க வந்து அது வெளியே சொல்றதுக்கு நீங்க வந்து தயாரா இருக்கணும். ஆமாங்க, அவனுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான், அதோட முடிச்சிருங்க. அவங்க கிட்ட வந்து அவங்க இதே இது வந்து அவங்க கொஞ்சம் இழிவா பேசுறாங்க, என்ன இதுவா அதுவா அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா நீங்க அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஒரு அக்கறையா ஒருத்தவங்க கேட்கறதுக்கும் ஒரு நக்கலா கிண்டலா கேட்கறதுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும், கரெக்டு தானே? ஸோ உங்க மனசுக்கு வந்து யார் வந்து அக்கறையா கேட்கறாங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் சொன்னா போதும். தேவையே இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது, கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி வெளியே போகும்போது முக்கியமா நான் தேவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து இந்த ஹேண்ட் கஃப் தான். இது அமேசான்ல வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினோம். இதை வந்து அவன் கையில கட்டிட்டு இது இந்த சைடில் உள்ளதை என் கையில கட்டிடுவேன். எங்க வெளியே கூட்டு போனாலும் நாங்க வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கட்டும், அவன் வந்து ஓடிடக்கூடாது. இது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சது வந்து அவன் நடந்ததுக்கு அப்புறமா. அவன் நடந்ததுக்கு அப்புறமா இதை யூஸ் பண்ணோம். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக நாங்கள் தூக்கிட்டு தான் போனோம். நிறைய இப்போ கூட நிறைய பேர் கேட்பாங்க. எல்லாரும் வந்து ஒரு ட்ரெயினில் போனாவோ வெளியில எங்கே ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு ஷாப்பிங் போனாலும் சரி, ஒரு மாதிரியாவே பார்த்துட்டு போவாங்க. இவன் வந்து ஒரு மாதிரி ஒரு சவுண்டு கொடுப்பான், ஒரு மாதிரி ஒரு சவுண்டு கொடுப்பான். அது வந்து அவனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கான் அப்படின்னா அந்த சவுண்டு வந்து அவன் கொடுப்பான். அந்த சவுண்டை கேட்டு தெருவில் உள்ள நாயெல்லாம் ஓடி இருக்குங்க. அவன் வாக்கிங் போகும்போது காலையில முன்னாடிலாம் வாக்கிங் போவான். ஸோ அமைதியா இருக்கும்ல ரோடு, எந்த ஒரு சத்தமும் இல்லாம. அப்போ இந்த சவுண்டை கொடுக்கும்போது பக்கத்துல நடந்து போற நாயெல்லாம் தெரிச்சு ஓடி இருக்கு. அதெல்லாம் பார்த்து நானே சிரிச்சிருக்கேன், நானும் என் ஹஸ்பண்டும் சிரிச்சிருக்கோம். நாய் கூட பயப்படுதுங்க தேவக்குட்டியோட வாய்ஸை கேட்டு, சத்தத்தை கேட்டு அப்படின்னு வந்து நாங்களே வந்து ஜாலியா பேசி சிரிச்சு கிண்டல் பண்ணியிருக்கோம். இதுவே வந்து ஒரு வாட்டி என்ன பண்ணா, ஒரு ஷாப்பிங் போயிருந்தோம், சரவணா ஸ்டோர்ஸ்க்காக ஏதோ ஒரு ஷாப்பிங் போயிருந்தோம். அங்கே வந்து அங்கேயும் இதே தான் பண்ணான். அப்போ வந்து தூக்கி தான் வச்சிருக்கணும். அப்போ வந்து நடக்கலை, தூக்கி தான் வச்சிருக்கணும். நான் வந்து என்ன பண்ணிட்டேன், தூக்கி ரொம்ப நேரம் தூக்க முடியலன்ட்டு கீழே உட்கார வச்சுட்டேன் அவனை. அவன் வந்து அதில் படுத்துட்டான். அவனுக்கு அந்த பேலன்ஸ் கிடையாது, படுத்து உருண்டுகிட்டு இருக்கான். என்ன அதுக்கப்புறம் என்ன பண்ணா, அந்த சவுண்டு கொடுத்தான். அந்த ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குறான்னு சொன்னாம்ல அப்படின்றான். அது வந்து ஆக்சுவலி அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம். அதை கேட்டுன்னு ஒருத்தர் வந்து, என்னப்பா ஏசியில ரொம்ப குளிருது குழந்தைக்கு, ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குறான், கை கால்லாம் ஆட்டுறான், ரொம்ப குளிருது போல குழந்தைக்கு அப்படின்னு வந்து ரொம்ப அக்கறையா சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. வந்து கூப்பிட்டு, என்னப்பா குழந்தைக்கு இது போல நீங்க ஸ்வெட்டர் போட்டு விடுங்க. அவருக்கு ஏசினா போதுங்க, ஏசிலே அவருக்கு வேர்க்கும்.
ஏசிலே நம்ம ஆளுக்கு வேர்த்து ஊற்றும். எனக்கெல்லாம் வந்து பயங்கரமாக இந்த ஏசி வந்து சில டைம்ஸ் ஒத்துக்காது. ஒத்துக்காது மீன்ஸ் ஒரு மைல்டாக இருந்தால் எனக்கு ஓகே, அவனுக்கு ரொம்ப குளிராக வச்சாலுமே நம்ம ஆளுக்கு வந்து வேர்க்கும். அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு பாடி அவருக்கு. ஸோ அவங்க நிறைய பேர் வந்து வந்து சொல்லுவாங்க, குழந்தை என்னங்க இப்படி கூட்டு வந்திருக்கீங்க, ஸ்வெட்டர் போடுங்கங்க, இது போடுங்கங்க, நிறைய இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போனா அவங்க சொல்லி புரிய வைக்க முடியாது, கஷ்டமா இருக்கும். இல்லைங்க அவனுக்கு வந்து அவன் சந்தோஷமா இருக்கானா அந்த சவுண்டு கொடுக்குறான் அப்படின்ட்டு சொல்லி புரிய. சில பேர் அக்கறையா சொல்றவங்க இருக்காங்க, சில பேர் பார்த்து பயந்து ஒதுங்குறவங்க இருக்காங்க, சில பேர் வந்து அதை பார்த்து சிரிக்கிறவங்க இருக்காங்க, கிண்டல் பண்றவங்க இருக்காங்க. அது நிறைய கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து நம்ம டெய்லி லைஃப்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்களெல்லாம் வந்து ஃபேஸ் பண்றதே வந்து பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. போக போக எனக்கு ரொம்ப பழகிடுச்சுங்க. பார்க்கட்டும் என்ன இப்போ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்போ இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து இவங்க இன்ஸ்டால வருவாங்கப்பா, இவங்க இதுல வருவாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து என்னோட அதாவது அந்த நிலைமை வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. எப்படி பார்த்து ஒரு கும்பல் வந்து ஒரு மாதிரி பார்த்த தேவ, அதாவது வெளியே போகும்போது ஒரு மாதிரி பார்த்த தேவ இப்போ வந்து ஒரு ஆச்சரியமா ஒரு அழகா வந்து அவனை வந்து டிஸ்கிரைப் பண்றாங்க. இவன் வந்து நம்ம தேவ்குட்டின்னு ரெகக்னைஸ் பண்ணி அவனை வந்து ஒரு பெருசா வந்து நினைக்கிறாங்க. அவனை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனை வந்து நிறைய பேர் லவ் பண்றாங்க, அவ்வளோ அன்பு காட்டுறாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு போனவங்க நம்ம வந்து ஃபேஸ் பண்ணதை விட இப்போ நான் ஃபேஸ் பண்றது வந்து வித்தியாசமா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு அண்ட் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம வந்திருக்கோன்றதை நினைக்கும் போது எனக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. போறோம் ஒரு ஃபங்க்ஷனை சாப்பிட முடியல அப்படின்னா சாப்பிடாமலே வந்திருக்கோம். இவனை வச்சுட்டு நம்மளால சாப்பிட முடியாது, சாப்பிட விட மாட்டான் அப்போ. ஸோ அப்போ வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டோம் அது அப்படின்னு ஒரு திருப்தி, ஆனால் சாப்பிடாம வந்திருக்கோம். ஸோ ஒரு விஷயத்த வந்து முழுசா முடிக்காம நாங்கள் வந்திருக்கோம் பாதியிலே வந்து. சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பெரிய கஷ்டத்துக்கு அப்புறம் அதுல வந்து ஒரு பெரிய பலன் கிடைக்கும். அதுதாங்க உண்மை. கண்டிப்பா ஒரு விஷயத்த பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஆனா கண்டிப்பா அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது வேலையா இருக்கட்டும், இல்லை உங்க படிப்பு விஷயத்துலயா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலயும் அது கண்டிப்பா நம்மளோட உழைப்பு அதிகமா இருந்தா அதுக்கான பலன் வந்து நமக்கு அதிகமாவே கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணோம், இது வந்து மெயினா வாங்கினோம். இதை தவிர்த்து வாங்க நாங்க அவனோட சேஃப்டிக்குன்னு எதுவுமே வாங்கினதில்லை. வேற என்ன பண்ணோம், ஒரே ஒரு வெல்க்ரோ மாதிரி நாங்க முன்னாடியே வாங்கினோம். அதாவது இந்த ஃபுல்லா இப்படி கட்டி வைக்கிற மாதிரி.
என்ன பண்ணோம்னா, சேர்ல உட்கார வைக்கிறதுக்கு நேராக வந்து கொஞ்சம் கூன் போடுவான். இப்படி நேராக உட்கார வைக்கிறதுக்காக இந்த ஷோல்டர் நேராக இருக்கிறதுக்காக ஒரு வெல்க்ரோ மாதிரி பெல்ட் கொடுத்தாங்க. அந்த சேர்ல உட்கார வச்சு அந்த சேரோட வச்சு கட்டி வச்சுடுவோம் அவனை. உட்கார்றதுக்கு நேராக உட்காரணும், ப்ளஸ் அவனுக்கு அந்த உட்காரதுக்கு சிட்டிங்க்கு வந்து ஒரு பேலன்ஸ் கிடைக்கணும் அப்படின்றத அது நாங்கள் பண்ணிடுவோம். எனக்கு ஃபோட்டோஸ்லாம் எதுவுமே இல்லை அந்த டைமில். நான் எந்த ஃபோட்டோஸுமே எடுக்கலை. அப்போது அந்த மைண்ட் செட்டே இல்லை நம்ம. ஏன்னா இதை போய் ஃபோட்டோ எடுக்கிறோமா, இதெல்லாம் ஏன் ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு நினப்பு பார்க்குறவங்க சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஒரு எண்ணமே இல்லை நம்ம. அப்போ வந்து யாரும் ரொம்ப ஃபோட்டோஸ்லாம் இப்போ தானே ஒரே செல்ஃபி, பிறந்த குழந்தைய ஃபோட்டோ எடுக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி எதுவும் நம்ம பெருசாக வந்து இது பண்ணாத காரணத்தினால் எனக்கு வந்து ஃபோட்டோஸ் நிறைய வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த டைமை வந்து நிறைய மிஸ் பண்ணிட்டேன். அப்போல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கணும். பட் நான் அந்த டைமில் அந்த மைண்ட் செட் இல்லை, மனநிலை இல்லை, மிஸ் பண்ணிட்டேன். பட் நீங்கள் அது எதையுமே மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல வரேன். குழந்தை எப்படி இருந்தாலும் சரி, அவங்களோட ஒவ்வொரு அசைவும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கிளிக்கு, ஒரு வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சோஷியல் காலங்கள்லாம் மாறிட்டு வருது. நம்ம அவனை ஃபோட்டோ எடுத்து வைக்கணுமா, அவங்க ஃபோட்டோ எடுத்து காமிக்கணுமா அப்படின்ட்டுலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அது எல்லாமே ஒரு மெமரிஸ் தான், ஓகேவா? இப்போ குழந்தை இப்படி இருந்திருக்கான், அப்போ குழந்தை இப்படி இருந்திருக்கான், இப்போ குழந்தை இப்படி மாறி இருக்கான் அப்படின்னு ஒரு டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியறதுக்காக நம்ம ஒரு வீடியோ எடுக்கலாம், நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். ஏன் என்னோட தேவக்குட்டி வீடியோஸ்லாம் நான் வந்து இதெல்லாம் வந்து என்னோட மெமரிஸாக தான் நினைக்கிறேன். அவனுக்கு நான் சேர்த்து வைக்கிற சொத்தாக தான் நினைக்கிறேன். நான் என்ன சேர்த்து வைக்கிறேனோ இல்லையோ, உனக்காக வந்து இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவனுக்கு ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணலாம். அவனுக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு என்ன ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா, ஃபோனில் அவங்க அப்பா ஃபோன் ஏதோ ஒன்று பார்க்குறான், அதில் வந்து அது உள்ளே போய் அவனோட வீடியோஸை, நானும் அவனும் போட்ட வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது குக்கிங் வீடியோஸ் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தான், அதுதான் அவனுக்கு பிடிக்கும். திடீர்னு நம்ம ஸ்வைப் பண்ணும்போது எங்களோட வீடியோஸ்லாம் வருது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறான், அதை வந்து நின்று பார்க்குறான். ஓ அம்மா வராங்க, அவன் தெரியுறான், பாட்டி வராங்க, அந்த மாதிரிலாம் வந்து அதை ரசித்து பார்க்கும்போது பரவாயில்ல பையனுக்கு தெரியுது, அவனோட வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு தெரியுது, நம்மளும் வரோம் அப்படின்றது ஏதோ ஒன்று அவனுக்கு வந்து ஒரு இன்புட் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு வெளியே போகும்போதோ அவங்க இப்படி பேசுவாங்க இவங்க இப்படி பேசுவாங்கன்ற மாதிரி எதுவுமே நினைக்காதீங்க. பேசினா நீங்கள் பதில் சொல்லுங்கள், அவ்வளோதான். இந்த பிரச்சனை இருக்குது. யார்கிட்ட எப்படி பதில் சொல்லணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
இவங்ககிட்ட பேசினா இது நடக்கும், இவங்ககிட்ட இது பேசினா இது நடக்காது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்காக வெளியே போக மாட்டேன், கூட்டிகிட்டு போக மாட்டேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு இதுவாக இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடத்துக்கு போங்க. உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு நினச்சி அதுக்கான ஏற்பாடை பண்ணிட்டு நீங்கள் போங்க. ஓகேவா? நான் எங்களால் சமாளிக்க முடியாத நிலமைலாம் வந்திருக்கு. ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளால இருக்க முடியலன்னா நாங்கள் உடனே ரிட்டர்ன் வந்துடுவோம். Dev இருக்கிறதுனால ஒரு விஷயம் வந்து தடங்களாகவும் அமைய வாய்ப்பு இருக்குது, அது முழுசாக முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நினச்சி நம்ம கஷ்டப்படாமல் லைஃப்பை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம தேவ்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்காரு, அதனால் அவரோட வீடியோவில் காட்ட முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. அவரோட தூங்குற வீடியோனா நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். Thank you, bye bye, see.
தேவ்குட்டி அப்போ தான் வந்து படுத்தான், தூங்கிட்டான். அவருக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன கோவம், ஸோ கொஞ்சம் கோவமாக இருந்தார். பாய் விரித்தோடனே போய் படுத்து தூங்கிட்டார்.